சித்ரா, என்னது இது?
என்னது இதுனா பார்த்தா தெரியல, அழுக்கு துணி.
எவ்வளவு ஸ்மெல் வருதுன்னு பாரு. நான் ரெண்டு நாள் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்ல, நீ தோச்சு போட்டிருக்கலாம்ல.
உங்க அம்மா வீட்ல நீங்க எத்தனை நாள் நாளும் இருந்துக்கோங்க, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. துணி துவைக்கிறது உங்க வேலை தானே, நீங்க தான் துவைக்கணும்.
என்ன சித்ரா, நானும் இப்படிதான் உனக்கு பார்த்து பார்த்து வேலையை பண்ணிருக்கேனா? நீ எப்பயாச்சும் வெளியில போயிட்டேனா உன் துணியை சேர்த்து நான் தோச்சிருக்கேன். நீ ஏதோ வீட்டை பெருக்கி பாத்திரத்தை தேய்க்கிற, மத்த எல்லா வேலையும் நான் தானே பார்த்துட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு நாள் அம்மா வீட்டுக்கு தானே போயிட்டு வந்தேன், ஏன் இந்த துணியெல்லாம் தோச்சா குறைஞ்சா போயிடுவேன்?
என் உடம்புக்கெல்லாம் இவ்ளோ துணியை துவைக்க முடியாதுக்கா.
அப்போ என் உடம்பு மட்டும் என்ன இரும்புலையா செஞ்சிருக்கு? இனிமே பாரு, நீ எப்படிலாம் பண்றியோ அதே மாதிரி தான் நானும் பண்ணுவேன். அது மட்டும் இல்ல, ஒரு நாள் நான் சமைச்சனா அடுத்த நாள் நீ சமைக்கணும்.
என்னால சமைக்கலாம் முடியாது. அது மட்டும் இல்ல, என் சமையல் அத்தைக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இந்த சாக்கெல்லாம் சொல்லி நீ தப்பிக்க முடியாது. நான் குழம்புக்கு எவ்வளவு எவ்வளவு தேவையான மசாலா உப்பு எல்லாம் எடுத்து வச்சிடறேன். நான் சொல்ற முறையில நீ சம, அதே டேஸ்ட் தான் வரும்.
ஏய் என்னங்கடி காலங்காத்தாலே பஞ்சாயத்தை கூட்டிட்டு இருக்கிய?
அத்தை பாருங்க அத்தை, எவ்வளவு துணிய துவைக்காம அப்படியே வச்சிட்டு இருக்கானு.
அத்தை, துணி துவைக்கிறது ஒண்ணும் என் வேலை இல்ல, அந்த அக்காவோட வேலை தான்.
ஏய் என்னடி இருக்கிறது ரெண்டு மருமக, ஆளுக்கு பாதி பாதியா வேலையை எடுத்து செஞ்சுட்டு போக வேண்டியதானே?
அத்தை, அப்புறம் பூமாரி அக்கா சொல்றாங்க நான் தான் இனிமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சமைக்கணுமா? உங்களுக்கு பரவாயில்லையா அத்தை?
எம்மா தாயே, ரெண்டு நாள்ல உன் சமையலே நான் வெறுத்துட்டேன். தயவு செய்து கேஸ் அடுப்பு பக்கம் வந்துடாத.
அப்பா, நான் நினைச்சது நடந்துருச்சு.
என்னடி சமையல் நல்லா வரலன்னு சொல்லி தப்பிக்கலான்னு பாக்குறியா? உன்னை மத்த விஷயத்துல எப்படி மாட்டி விடுறேன்னு பாரு. அத்தை, நீங்களும் மூணு நேரமும் விதவிதமா சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க. பத்தாதுக்கு காலையில டிஃபனுக்கு உங்களுக்கு தனியாவும் பாட்டிக்கு தனியாவும் சமைக்கிறேன். இப்படி மூணு நேரமும் மூணு விதமா சமைக்கிறேன்ல அத்தை. இவ்ளோ வேலையும் பார்த்துட்டு என்னால மத்த வேலையை பார்க்க முடியல அத்தை. ஒரே முடிவா எடுங்க. ஒண்ணு அந்த சித்ரா சமைக்கட்டும், நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். அப்படி இல்லையா நான் சமைக்கிறேன், அவளை எல்லா வேலையும் பாத்துக்க சொல்லுங்க.
அதுவும் சரிதான் பூமாரி, நானும் நேத்து தான் அடுப்பங்கரையில நின்று பார்த்தேன் பாத்துக்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கு, மூணு வேளை சமைக்கணும்ல. ஏ சித்ரா, ஏட்டி இந்த வெயில் நேரம் அடுப்பங்கரை வெக்கையில நின்று சமைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஆ அத்தை,
மூணு வேளையும் பூமாரி சமையலே பாத்துக்கிட்டோம். மத்த வேலை துணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, வீடு பெருக்கிறது, துடைக்கிறது, வாங்குறது எல்லாம் நீயே பாத்துக்கோ.
என்னத்த அந்த அக்கா தான் சொல்றாங்கன்னா அவங்க பேச்சு கேட்டுட்டு நீங்களும் இப்படி பண்றீங்க? இவ்வளவு வேலையும் என்னால ஒத்தையில எப்படி தான் பண்ண முடியும்?
அப்போ உங்க பணக்கார அம்மா கிட்ட சொல்லி நாலு வேலைக்கும் நாலு வேலையாட்களை போடுங்க. என்ன
இதெல்லாம் உனக்கு தேவையா? நான் சொல்லும் போதே நீ கேட்டிருந்தனா நானும் உன் வேலையில பாதி வேலை பார்த்திருப்பேன். ஓ திமிருக்கலாம் நான் அடங்கி போக மாட்டேன்டி. அன்புக்கு மட்டும்தான் அன்பு.
என்னங்கடி ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டே இருக்கிறிய, வேலையை ஆரம்பிங்க.
அத்தை, குழந்தை இப்ப எழுந்துருவா அத்தை.
அம்மா, உன் பிள்ளைய பார்க்க நாங்க இருக்கோமா? அப்படி நாங்க யாரும் கை விட்டுற மாட்டோம். போ, போய் துணியை ஊற வச்சு துவச்சி மாடியில கொண்டு போடு.
அத்தை, இவ்ளோ துணியை நான் மட்டுமா?
ஆமா, உன் ஆத்தக்காரி என்னடி பண்ணிட்டு இருக்கா? மூணு வேளையும் நல்லா மூக்கு முட்டை தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டே இருக்காளோ. போ, நீ துணி துவைச்சானா அவளை அலசி காய போட சொல்லு.
ம், போறேன் அத்தை.
மூஞ்ச பாரு மூஞ்ச, ஆத்தாளுக்கும் மவளுக்கும் துளிர் விட்டு போச்சு. இவளுகளுக்கே அப்ப அப்ப நாலு ரைடு விடணும், அப்பதான் இவ்வளவு மண்டையில உரைக்கும். ஏய் என்னடி நீனு பாத்துட்டே இருக்கா? போ போய் வேலை செய் போ. ஃப்ரிட்ஜில் சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன், சிக்கனை குழம்பு வச்சு கொஞ்சம் பொரிச்சு வச்சிரு.
ஆ சரி அத்தை.
அம்மாடி, இவளுகளெல்லாம் நம்ம கைக்குள்ள வைக்கலையோ? இவளுக்கு ரெண்டு பேரும் என் தலையில ஏறி மசாலா அரைச்சிட்டு போயிட மாட்டாள்வ. என்ன ரொம்ப நேரமா அம்மாவை காணோம், என்ன பண்ணிட்டு இருக்காவ? ஏமா ஏமா வெளியில இருந்து காப்பி குடிச்சிட்டு இருக்கா?
ஏட்டி கொஞ்சம் திரும்பி பாரா, கிழட்டு பையன் டை அடிச்சிட்டு அவிய புது மாப்பிள மாதிரில நிக்காவ.
அட ஆமா, ஏங்க இதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் இருந்தாரே, அவரு எங்க?
அட நான் தாமா, என்ன உனக்கே அடையாளம் தெரியலையா?
ஆமா பெரியவரே, அப்போ கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டே போல இருக்கு.
ஆமாமா, நானும் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் அந்த பொண்ணுகிட்ட, எனக்கு இருக்கிறது இள நேரம் தானா, அந்த பொண்ணு நம்மள கண்டுக்கவே மாட்டுக்குமா. அதான் ஒரு யோசனை பண்ணேன், டை அடிச்சிட்டேன். இப்ப பாத்தியா எப்படி இருக்கேன்?
நல்லாதான் இருக்கிய. ஆமா நடுவுல ஏதோ சொன்னீல அந்த பொண்ணுன்னு, அப்போ பொண்ணா நீங்க பார்த்து வச்சிட்டீங்களா?
அட ரெண்டு வருஷமா அந்த பொண்ணை நான் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
ஆமா நீங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்களே, அந்த பொண்ணுகிட்ட உங்க லவ்வ சொன்னீங்களா? இல்லனா நீங்க பாக்குறதாவது அந்த பொண்ணுக்கு தெரியுமா?
அதெல்லாம் அந்த பொண்ணுக்கு நல்லாவே தெரியுமா. நானும் அந்த பொண்ணுகிட்ட விதவிதமா லவ் ப்ரோபோஸ் பண்ணி பாத்துட்டேமா. அந்த பொண்ணு எதுக்கும் மயங்கர மாதிரியே இல்லையே.
பெரியவரே, நீங்க அந்த பொண்ணை ப்ரப்போஸ் பண்ற விதம் சரியே இல்ல. அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி கொடுங்க.
என்னம்மா நீ வேற, ஒரு டேரி மில்க வாங்கி கொடுத்தா எனக்கு சுகர்னுக்கா, சரி காரமா இருக்கட்டும்னு ஒரு வடை பஜ்ஜிய வாங்கி கொடுத்தா கொலஸ்ட்ரால்னுக்கா.
என்ன கிழவிங்களை லவ் பண்ணா அதுங்களுக்கு எல்லா நோயும் இருக்கதான் செய்யும். இதுக்குதான் கால காலத்திலேயே கல்யாணத்தை முடிச்சு பிள்ளைய பெற்றிருக்கணும்.
என்னம்மா எனக்கு வயசே ஆகலையே, இனிமேதாம்மா எனக்கு காலமே இருக்கு.
பெரியவரே, நான் ஒண்ணு சொல்றேன்னு கோச்சுக்காதுங்க. என்ன உங்க தலையில இருக்கிற சொட்ட தலையை மறைங்க, அப்பதான் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொண்ணு கிளிக் ஆகும்.
அப்போ நீ என்ன சொல்ற, என்னை விக்கு வைக்க சொல்றியா?
ஆமா, விக்கு வச்சா பார்க்க நல்லா ஹேண்ட்ஸமா இருப்பீங்க, அப்புறம் எங்க வர இருப்பீங்க.
வேணாமா, சப்போஸ் நான் விக்கு வச்சு கல்யாணம் பண்ணிட்டேன்னு வையேன், குளிக்கும் போது விக்கு எடுத்து வச்சாகணும், தூங்கும் போது விக்க எடுத்துடணும். அப்போ அந்த பொண்ணு நம்மள பாத்துருச்சுன்னா, வேண்டான்னு சொல்லிச்சுன்னா, இதை விட என் இதயம் நொறுங்கிருமா, என்னால தாங்க முடியாதுமா. என் வருங்கால மனைவிக்காக உண்மையா இருக்கணும்னு சொட்ட தலையோட அலையிறமா.
ஆஹா, இப்படியெல்லாம் நீங்க உண்மையா இருந்தீங்கன்னு வைங்களேன், இந்த ஜென்மம் இல்ல, உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கல்யாணமே ஆகாது.
அச்சோ என்னமா வாயில போடு, வாழ வேண்டிய பையனா இப்படி அபசகுணமா பேசாத.
மாலா, அந்த கிழட்டு பையன் யார காதலிக்கிறானா அவன்கிட்ட கேட்டு சொல்லு, அவளை சேர்த்து வைப்போம்.
ஏன் லூசு, நான் ஒன்னு தானடி லவ் பண்ணிட்டு இருக்கேன், எப்பதாண்டி என்ன புரிஞ்சுக்க போற? இவ்வளவு நேரம் நான் பேசிட்டு இருந்ததே உன்னை பத்தி தாண்டி. மொக்கு மொக்கு.
பெரியவரை, எந்த பிள்ளைய லவ் பண்றேன்னு சொல்லுங்க, சேர்த்து வச்சிடுறேன்.
ஐயோ நான் எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்டி, உங்க அம்மாவை தானே நான் லவ் பண்றேன்.
அம்மா விடுமா, அவர் லவ் பண்ற பொண்ணை சொல்ல அவர் வெக்கப்படுறாருமா. நம்மளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவரை நம்ம கிண்டல் பண்ணுவோம்ல.
ஆமா, இவளை கிண்டல் பண்ற வேண்டிய வயசுதான், கொஞ்சம் கோபர நினைப்பு.
ஏ என்னடி, உனக்காக தானே நான் கெட்டப் செட்டப் எல்லாம் மாத்தி இருக்கேன், கொஞ்சம் கூட இறங்க மாட்டேங்கேடி.
கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதுங்க பெரியவரை. உங்களுக்கு கல்யாணம் ஆகல, நீங்க லவ் பண்ற பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்ல ஆகலையா?
அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா.
அப்போ நீங்க லவ் பண்ற பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளுக்கு புருஷன் இருக்கும்ல?
ஐயோ என்னம்மா, நான் என்ன இன்டீசென்டான பையனா? நானும் நல்ல குடும்பத்துல பிறந்து வளர்ந்த பையன்மா. அப்படியெல்லாம் நான் லவ் பண்ணுவேனா? ஹஸ்பண்ட் இல்லையே அப்படின்னு தாம்மா நான் கொஞ்சம் லவ் பண்ண ஆரம்பிச்சேனே.
அப்பா, உங்க காதல் தெய்வீக காதல் தான் போல இருக்கு. ஆமா, நீங்க லவ் பண்ற பொண்ணுக்கு குழந்தை இருக்கா?
குழந்தை இருக்குமா. அந்த குழந்தைக்கும் ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கும் ஒரு குழந்தை, இப்படி ஒரு பெரிய சந்ததியே இருக்குமா.
வாங்க.
ஆ அத்தை எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் மாப்ள. வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ அம்மா அப்பா சஞ்சனா எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. ஆ தம்பி, ஐஷு வந்து ஒரு வாரம் ஆச்சே, நீங்க ஒரு தடவைனாலும் அவளுக்கு ஒரு போன் போட்டு பேசிருக்கலாம்ல. என்னத்த, நானும் அவளுக்கு மூணு நாலு வாட்டி போன் பண்ணிருக்கேன், அவ வேணும்னே கட் பண்ணி விட்டுட்டே இருக்கா. அப்புறம் எனக்கும் கோவம் வராதா? அதான் நானும் போன் போடல. அப்படியா தம்பி, நீங்க போன் போட்டீங்களா? ஐஷுட்ட கேட்டதுக்கு அங்கிருந்து யாருமே போனே பண்ணலன்னு சொன்னா. அவ எப்படி தான் உண்மையை சொல்லுவா? கட் பண்ணது அவ தானே, அவ மேலதானே தப்பு இருக்கு. அதுவும் சரிதான், மாமியார் கிட்டதான் கோவத்துல இருக்கா. ஏன் புருஷன் உன்கிட்டனால அவ ரெண்டு வார்த்தை பேசலாம்ல. என்ன கூட விடுங்கத்த, இந்த மீரா குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? இவகிட்டயாச்சும் ஒரு வார்த்தை போன் பண்ணி பேசுறாளா பாருங்களேன். அதுவும் சரிதான், இந்த பிள்ளைய இவ்வளவு நாளும் வளர்த்திருக்கால, அவ மனசுல கொஞ்சமாவது ஈரம் இல்ல. அத்தை, இன்னும் நீங்க ஐஷுவ சரியா புரிஞ்சுக்கல போல. இந்த மீராவை வளர்த்தது ஐஷுலாம் கிடையாது, முழுக்க முழுக்க எங்க அம்மா மட்டும்தான்.
அதான் தெரியுமே தம்பி, அவ உங்க அம்மா மேலதான் ரொம்ப கோவத்துல இருக்கா.
என்னத்த தப்பு பண்ணது ஐஷு, அதுக்கு நியாயப்படி எங்க அம்மா தானே கோவத்துல இருக்கணும். இவ கோவத்துல இருந்தா நாங்க என்ன பண்றது? தம்பி, எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே உங்க அம்மா பேசி முடிச்சிருந்தா ஒன்னும் பிரச்சனை இல்ல. அவளை வீட்டை விட்டு போக சொல்லிட்டாவ்ல, அதான் ஐஷுக்கு ரொம்ப கோவம் பாத்துக்க. அத்தை, எங்க அம்மா ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிட்டாங்கன்னா இவளும் எதுக்குத்த ஏட்டிக்கு போட்டியா எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கா?
விடுங்க பரத், முடிஞ்சதை பத்தி பேசி இனிமே ஒன்னும் ஆக போறது இல்ல. அம்மா, நீங்க ஐஷு எப்போ உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு இருக்கீங்க?
இல்ல சிவானி, எங்க அம்மாவோட கோவம் குறைஞ்சாதான் ஐஷு உள்ள வர முடியும். இப்போதைக்கு அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதெல்லாம் கஷ்டம்தான்.
ஓ சரி பரத், புரியுது. ஆனா இதெல்லாம் நீங்க ஐஷு கிட்ட சொல்லாதீங்க, அப்புறம் ரொம்ப கோவப்படுவா.
சரி, அந்த மகாராணி எங்க? நான் வந்தது என்ன அவளுக்கு தெரியாமையா இருக்கும்? என் குரலை கேட்டுட்டோம், அவ ரூம்குள்ள தானே இருக்கா.
ஐயோ இல்ல தம்பி, அவ மாடியில இருக்கா, இருங்க கூப்பிடுறேன்.
ம், கூப்பிடுங்க அந்த மகாராணிய. ஐஷு கொஞ்சம் கீழே இறங்கி வா.
எதுக்கு சித்தி?
கொஞ்சம் கீழே இறங்கி வாமா, யார் வந்திருக்கான்னு பாரேன்.
இதோ வரேன் வரேன். ஓ நீங்களா? என்ன ஐஷு, உன் புருஷன் வந்திருக்காரு, எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேளு. ஆமா, அவருக்கு இப்பதான் என்ன கண்ணு தெரிஞ்சிருக்கா.
என்ன ஐஷு, பரத் தான் உனக்கு கால் பண்ணால, நீ எதுக்கு கட் பண்ணி கட் பண்ணி விட்டா?
அது நான் அவர் மேலயும் என் மாமியார் மேலயும் கோவத்துல இருக்கேன், அதான் காலை கட் பண்ணேன்.
சரி, ஒரு ரெண்டு நாள் கழிச்சுனாலும் நீ போன் போட்டு பேசிருக்கலாம்ல.
வேண்டாம் வேண்டாம், நான் அப்படிலாம் இறங்கி போகணும்னு எந்த அவசியமும் இல்ல. நான் எந்த தப்பும் பண்ணல, நான் இறங்கியும் போக மாட்டேன்.
பாத்தீங்களா அத்தை, எவ்வளவு திமிரா பேசுறான்னு?
என்ன ஐஷு, இவ்ளோ தூரம் வந்திருக்காருனா உன் மேல பாசம் இல்லாமலே வந்திருப்பாரு.
ஐயோ சிவானி, உனக்கு இவரை பத்தி தெரியல. அவர் ஒண்ணு எனக்காகலாம் வரல, குழந்தைய பார்க்கணும்னு வந்திருப்பாரு.
ஐஷோ, நான் உன்னையும் பார்க்க தான் வந்தேன்.
ஐயோ நம்பிட்டோம் நம்பிட்டோம். இப்ப கூட இங்க வந்திருக்கிறதுக்கு உங்க அம்மா, அதான் உங்க மகாராணி பெர்மிஷன் கொடுத்ததுனால தானே இங்க வந்திருப்பீங்க. ஐஷோ அப்படி அரைஞ்சனா? அவரும் பாவம் இறங்கி இறங்கி வந்து பேசுறாரு, நீ எரிஞ்சு எரிஞ்சு விழுற. வந்திருக்க மனுஷனுக்கு காஃபி கொடுத்து கவனி. ஏன் வீட்ல இத்தனை பொம்பளைங்க இருக்கீங்களே, ஒரு கப் காஃபி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க?
ஏ ஐஷு, நாங்க குடுக்கறதுக்கும் நீ உன் புருஷனுக்கு உன் கையால குடுக்கறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
ஆமா, இவருக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, வேற வேலை இல்ல. என்னம்மா என் செல்ல குட்டி, பாட்டிய நினைச்சியாமா? ஆமா, அவ எங்க ஒன்ன நினைக்க போறா, அவ அவங்க பாட்டிய தான் நினைப்பா. நினைச்சியாமா செல்லம்? பட்டுக்குட்டி போமா, உங்க அம்மா கிட்ட போய் பேசு. ஆமா, இதுவே நான் பெத்த குழந்தைனா என்கிட்ட வரும். இது என்னதான் இருந்தாலும் பூ மாதிரி குழந்தை தானே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. சின்ன பிள்ளைகிட்ட எந்த அளவுக்கு நம்ம பாசமா இருக்குமோ பிள்ளைகள் நம்மள தேடி வரும். நீ வச்சிருக்க பாசம் தான் தெரியுதே. அவ இப்படிதான் அத்தை கோவப்பட்டுக்கிட்டே இருப்பா. நான் மீனாவை பார்த்துட்டு கிளம்புறேன்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம், என் அக்கவுண்ட்ல காசு காலி ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டாயிரம் தான் இருக்கு, காசு போட்டு விடுங்க.
காசா? உன் அக்கவுண்ட்ல ஐம்பதாயிரம் இருந்துச்சே, என்ன பண்ண நீ?
அது வந்து செலவாயிடுச்சு.
என்னடி சொல்ற? உன் அக்கவுண்ட்ல ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் இருந்துச்சு, எல்லாத்தையும் எப்படி நீ செலவு பண்ண?
சொல்லு ஐஷு, வீட்ல தானே இருக்க, உனக்கு எப்படி அவ்வளவு காசு செலவாச்சு? அது போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். Ganesan Jayapal, Ramkumar, Keerthi, Simran Ramesh, Jaswin, Thangaraj Sangeetha, Reshma Kumar, Jothi, Chandra Vijendran, Annaseeli, Jasmine, Kanmani, Rachel Sharon, Muthuraj, Senthil Murugan, Kokila, Jhansi Rani, Nandu, M S Rakshitha, Menaka Boopalan, Lathika, Sonia, Velayutham, Nandini, N Manikandan, Ram Viji, Remya, Anu, Kanaka, Akhil, Jayashree, Arul, Tasnim, Punitha, Shankar, Premalatha, Megadharshini, Helen Market, Kaushik, Ramya, Divan Krish, G V, Thenmozhi. உங்க எல்லாருக்கும் ஹாய்.